Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewer. நம்மளோட சேனல்ல நிறைய பைக் பத்தி பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு நீங்க பார்க்க போறது நம்ம அன்றாட வாழ்க்கையில முக்கியமா தேவைன்னு பார்த்தீங்கன்னா இந்த பைக் தான். அதுலயும் புது EV bike நிறையவே வருது. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அண்ணா நகர்ல இருக்கிற இந்த river EV bike தான். இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்க. river EV bike எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இங்கே நம்ம ரிவேரா ஷோரூம்குள்ளே வந்துட்டோம். EV bike பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதோட ஸ்பெசிஃபிகேஷன் எப்படி இருக்குன்றதை நம்ம ஒன் பை ஒன்னாக இப்போ பார்க்கலாம். இந்த ரிவேர் பைக்கோட கீ பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குது, ரொம்பவே குவாலிட்டியாக ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போது இதோட டிக்கி ஸ்பேஸ் பொதுவாகவே நார்மல் EV vehicle எல்லாமே பார்த்தீங்கன்னா மீடியமாக தான் இருக்கும். இந்த ரிவேரா பைக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 43 லிட்டர்ஸ் வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. வித் லைட்டோட எந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்பேசஸ் இருக்குன்றதை நீங்களே பார்க்கலாம். இந்த சீட் கெப்பாசிட்டியோட ஸ்டைலிஷாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட இந்த வண்டியோட சார்ஜிங் கிட்டு தான் இங்கே இருக்குது, இதை நீங்கள் பார்க்கலாம். இந்த சார்ஜிங் கிட் எல்லாமே பார்த்தீங்கன்னா 15 வாம்ஸ் இருக்கிற ஒரு சார்ஜிங் பாயிண்டில் நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது அடுத்ததான் நம்ம பார்க்க இருக்கிறது சார்ஜிங் பாயிண்ட். இங்கே உங்களுக்கு சார்ஜிங் பாயிண்ட்டுக்கு கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே உங்களுக்கு யூஎஸ்பியும் கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் பார்க்கலாம். இதை நீங்கள் புஷ் பண்ணும்போது சைடில் உங்களுக்கு சார்ஜிங் பாயிண்ட் ஓப்பன் பண்ணுறாங்க. இங்கேயே உங்களுக்கு சார்ஜிங் பாயிண்ட்டுக்கு உண்டான இது கொடுத்துருக்காங்க. இது இங்கே தான் உங்களுக்கு சார்ஜிங் பாயிண்ட். இந்த இடத்துலயே உங்களுக்கு யூஎஸ்பியும் கொடுத்துருக்காங்க, இதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் உள்ளேயும் உங்களுக்கு யூஎஸ்பி பாயிண்ட் இருக்குது, அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வச்சுக்கலாம்.
இது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் நீங்கள் வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன பொருட்கள்லாம் வாங்குறதுக்கு கவர் மாட்டுறதுக்கு உண்டானது ஸ்பேசஸ் எல்லாமே இங்கே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த கிளிப் ஆகட்டும், இதுவே நீங்கள் வீட்டுக்கு வாட்டர் can வாங்குறீங்க, கேஸ் எல்லாமே வாங்குறதா இருந்தால் உங்களுக்கு தேவையான பொருட்கள் வைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஸ்பேஷியஸாக இங்கே உங்களுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. இதையும் நீங்கள் மஸ்ட் நோட் பண்ணலாம், ஒரு மெயின் பாயிண்ட். அண்ட் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டிக்கு பொதுவாக எல்லாருமே இங்கே லெஃப்ட்லேயே கால் வச்சுருவாங்க. இந்த ஒரு கேஸு பெரிய பெரிய கேன்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது, லக்கேஜஸ்லாம் எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு சைட்லேயே ஃபுட் ரோஸ் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் ஓப்பன் பண்ணியும் இங்கே காலை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதையும் நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டுமே இல்லை, உங்களுக்கு பேக்கில் இருக்கிறவங்களுக்கும் இந்த ஃபுட் ரோஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போது அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போது இந்த மாதிரியான வெஹிக்கிளில் வந்து கிராஸ் கார்டு, இந்த கிராஸ் கார்டு வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இப்போ புதுசாக வண்டி ஓட்டுறவங்களாகட்டும், கொஞ்சம் வயசானவர்களாகட்டும், வண்டி சாயுது அப்படி கீழே விழுந்துருச்சுன்னு வச்சிங்களேன், இந்த மாதிரி எல்லோ க்ரீன் ஒயிட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்க்ராச்சஸ் வரும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் சேஃப்டிக்காக உங்களுக்கு இந்த கிராஸ் கார்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கிராஸ் கார்டு எல்லாமே வந்து இந்த வண்டிக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தாங்க நான் சொல்லுவேன். ஓகே வியூவர்ஸ், இப்போது நம்ம மெயினாக இந்த வண்டியோட ஃபங்க்ஷனல் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. ஆன் பண்ண உடனே உங்களுக்கு வர்றது தான் இந்த மீட்டர். இதில் உங்களுக்கு ஈகோ ரைடு இருக்குது, அண்ட் அது மட்டும் இல்லாமல் நார்மல் ரைடு இருக்குது, அப்புறம் ரேஷ் டிரைவ் இருக்குது. இதுதான் உங்களுக்கு ஆப்ஷனல். மூணு ஆப்ஷனல் வந்துமே இங்கே தான் இருக்குது. இப்போது ஈகோலேருந்து ரைடு வந்திருக்கு. இப்போ ரைடுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரஷ் டிரைவ். ரஷ் டிரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் போகும். அதே நேரத்தில் ரைடில் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு 80 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் போகும். அதே நேரத்தில் ஈகோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் 90-100 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் நீங்கள் இதில் ட்ராவல் பண்ணலாம். இந்த மோடு தாங்க உங்களுக்கு ஆப்ஷனு. இதில் நீங்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஈகோ ரைட்லேயே ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு மைலேஜ் வைஸ் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதை நம்ம வெளியே போகும்போது ட்ரை பண்ணலாம். இப்போது வண்டியோட டூம் லைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரேக் பிடிச்சி இங்கே மேலே ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லைட் வந்துருங்க. இதில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சிங்கிள் லைட் ஆன் பண்ணும்போதே வந்துடும். அடுத்தது டபுள் லைட் வேணும்னா உங்களுக்கு இங்கே சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு டபுள் லைட் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா எல்இடி ரொம்பவே சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிரேக்கோட இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குது. நம்ம நார்மல் பெரிய வெஹிக்கிளில் கூட உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பிரேக் சிஸ்டம்ஸ் உண்டான மெட்டல் இருக்குமான்றது தெரில, அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குங்க. இதோட ஸ்டேரிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்சர் 180 R15 அந்த ரேஞ்சில் இருக்கிற மாதிரி உண்டான ஸ்டேரிங் தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போது இந்த வண்டியை நம்ம ஓட்டி பார்க்கலாம் வாங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த ரிவர் ஷோரூம்லேருந்து நம்ம டெஸ்டிங் வண்டி எடுத்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி ஆன் பண்ணதே தெரியலைங்க. இப்போ ஆக்சுவலி வண்டி ஆனில் இருக்குது. நான் மற்ற நாய்ஸ் எல்லாமே என் காதில் விழுது, பட் வண்டி ஆனில் இருக்கான்றது எனக்கு தெரியல. நான் வண்டி மேலே உட்காந்துருக்கேன், ஒரு சின்ன ஷேக்கிங் கூட எனக்கு ஃபீல் ஆகல. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், இங்கே உங்களுக்கு ஈகோ டிரைவ் இருக்குது. அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நார்மல் ரைடு இருக்குது, அதுக்கப்புறம் ரஷ் டிரைவ் இருக்குது. ஓகே வியூவர்ஸ், வண்டி இப்போ ஆனில் இருக்குது. ரிவர் ஈகோ டிரைவ் வெஹிக்கிள் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க.
ஒரு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு டிரைவுங்க, நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. ஈகோ டிரைவ்லேருந்து இப்போ நான் சேஞ்ச் பண்ண போகிறேன். இப்போது அடுத்து நம்ம ரைடில் ட்ரை பண்ணுறோம். ரைடில் ரேஸ் பண்ணும்போது சும்மா அந்த மாதிரி எடுத்த ரெண்டாவது செகண்ட்லேயே உங்களுக்கு கிட்டத்தட்ட 40 வந்து நிற்கிதுங்க. சான்ஸே இல்லை, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வெஹிக்கிளோட ஸ்பீடு தாங்க சான்ஸே இல்லை. நம்ம ரேஸ் பண்ணுறதும் அந்த அளவுக்கு தெரியல. வண்டி வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வெயிட்டு 140க்கு மேலே தான் இருக்குது. இப்போ நம்ம நார்மல் ரைடு வந்து உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. பிக்கப் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ அடுத்து நம்ம ட்ரை பண்ண போகிறது ரஷ் டிரைவ். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக்கப் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஈகோனா உங்களுக்கு மீடியமாக தான் அப்படியே பிக்கப் ஆகுது. அதுக்கப்புறமா உங்களுக்கு ஈகோக்கு அடுத்ததாக ride, normal ride அதை விட ஒரு படி மேலே போய் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே ஒரு 4 மினிட்ஸ்லேயே ஒரு 40 செகண்ட்ஸ் 50 செகண்ட்ஸ் எல்லாமே வந்துடுது. ஸ்பீடு வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ரைடு நீங்கள் போட்டு ஓட்டினீங்கன்னா 84 கிலோமீட்டர்ஸ் ஓட்டலாம். ஈகோ டிரைவ் மோடில் நீங்கள் வச்சு ஓட்டினீங்கன்னா 90 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் நீங்கள் இந்த வண்டியில் ஓட்டலாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே டைமிங் கொடுத்துருக்குறாங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு எவ்வளோ சார்ஜ் இருக்குது, பேட்டரியோட சார்ஜ் எவ்வளோ இருக்குன்றதையும் இங்கேயே கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே மானிட்டர் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. மிரர் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட் அண்ட் மிரராக இருக்குது. ஸ்டேரிங் வைஸ் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. இதெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ வாங்க அடுத்து நம்ம ரெண்டு டிரைவ் பார்த்துட்டோம். அடுத்து ரஷ் டிரைவ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு ஈகோ டிரைவில் நீங்கள் ஆன் பண்ணுவீங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடு நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ரைடு சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போது ரைட் டிரைவில் தான் வண்டி மூவ் ஆகிட்டு இருக்கு. சரி, ரைட் டிரைவ்லேயே இருக்கும், நம்மளுக்கு ஸ்பீடாக போகணும் அப்படின்னா நீங்கள் அடுத்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரஷ் டிரைவ் வந்துடும். ஓகே வியூவர்ஸ், இந்த ரிவேரா EV bike ஓட்டுனதோட எக்ஸ்பீரியன்ஸு உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. பொதுவாக EV பைக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவர்டேக் பண்ணுறது எல்லாமே ரொம்பவே கஷ்டம். ஆனால் இந்த ரிவேரா பைக்கை பொறுத்த வரைக்கும் வித்தின் 4 செகண்ட்ஸில் எனக்கு பிக்கப் பார்த்தீங்கன்னா 55 கிலோமீட்டர் சம்திங் என்னால் கொண்டு வர முடிஞ்சுது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. மெயினாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஷன் உங்களுக்கு ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. சஸ்பென்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே சிபிஎஸ் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. சிபிஎஸ் சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுமே டிஸ்க் தான். நீங்கள் பேக்கில் டிஸ்க்கு ப்ரெஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கு கம்பேரிட்டிவ்லி ஃப்ரண்ட்லேயும் உங்களுக்கு கொடுக்குது. அது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம். அது இல்லாமல் சேஃப்டிக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டல் வைஸ் ரொம்பவே குவாலிட்டியான மெட்டலாக இருக்குது. இங்கே லாங் டிரைவ் எல்லாமே நீங்கள் போகிறதா இருந்தால் EV பைக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒன்று தான் சொல்லுவேன். கிட்டத்தட்ட ஃபுல் சார்ஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரஷ் டிரைவ்ல 85 கிலோமீட்டர் சம்திங் நீங்கள் போகலாம். அந்த மாதிரி நேரத்தில் பேக் பெயின் பேக்கில் இருக்கிறவங்களுக்கு வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான கிட்டு இதெல்லாமே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிட்டில் வரும். அதை நீங்கள் வரும்பொழுது இது பண்ணிக்கலாம். இந்த ஃப்ரண்ட்டில் வர டூம் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிட்டு தான். இந்த ராடு இதெல்லாமே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிட்டில் வரும். அது நீங்கள் எக்ஸ்ட்ரா. அப்புறம் இந்த வண்டியோட ப்ரைஸ் ப்ரைஸை பற்றி நம்ம சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டிகேட்டர் வைஸ் இதோட டேஞ்சர் லைட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிசைனாக கொடுத்துருக்காங்க. அதெல்லாமே நீங்கள் இங்கே பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸ்ட்ரெயிட் ஸ்டாண்ட் மெட்டல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. ஒரு வெயிட்டான வண்டிகளுக்கு கொடுக்குறதுக்கு உண்டான ஸ்ட்ரெயிட் ஸ்டாண்டு ஃபைபர் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதெல்லாமே கண்டிப்பாக சொல்லி வச்சிருந்தோம். இந்த ரிவேரா EV பைக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொபைல் ஸ்டாண்ட் வச்சுக்கிறதுக்கு உண்டான ஒரு இது ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் தான் வரும். இங்கே உங்கள் மொபைல் ஃபோனை ரொம்பவே சேஃப்டியாக பாதுகாக்கிறதுக்கு உண்டான பிளேஸ் இருக்குது. மெயினாக சொல்லணும்னா இந்த சஸ்பென்ஷன் தாங்க. சிபிஎஸ் சஸ்பென்ஷனு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பேக்கில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுட் ரோசர் வைஸ் ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஹைட் வைஸ் பார்த்தீங்கன்னா 5.8 5.7 இருக்கிறவங்க கூட ஓட்டுற அளவுக்கு ஒரு சூப்பரான சீட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எனக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. கொஞ்சம் டவுனாக தான் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அதுக்கு இல்லாமல் கீழே டிக்கி ஸ்பேஸும் நிறைய ஸ்பேஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டியோட ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் தான். லேடிஸ் ஆகட்டும் வயசானவங்களாகட்டும் வண்டியை இறங்கி தள்ளுறது ரொம்பவே கஷ்டம். இப்போது பார்க்கிங் ஸ்பேஸில் இருக்கீங்க, நீங்கள் காலை மட்டும் கீழே வச்சா போதும், வண்டி ஆட்டோமேட்டிக்காக ரிவர்ஸ் போகும். நீங்கள் இப்படியே ரிவர்ஸ் போயிடலாம். இது ஒன்று. அதே நேரத்தில் நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரண்ட்டில் அப்படியே நீங்கள் உங்களுக்கு போக வேண்டிய இடத்துக்கு நீங்கள் போயிடலாம். ஈகோ மோடில் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பரான வண்டி. மைலேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 டிரைவில் ஈகோ டிரைவ் வச்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு மைலேஜ் வைஸ் நிறையவே கிடைக்கும். எல்லாமே உங்களுக்கு கிலோமீட்டர்ஸ் வைஸ் எல்லாமே உங்களுக்கு இங்கேயே கொடுத்துட்றாங்க. சார்ஜிங் பாயிண்ட் வரைக்கும் இவ்வளோ ஓட்டியும் நம்மளுக்கு ஜஸ்ட்டு 3 பாயிண்ட் தான் இங்கே குறைஞ்சிருக்கு. பேட்டரியோட கெப்பாசிட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் கொடுக்குறாங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு வாரண்டி வேணும்னா நீங்கள் கொடுத்து 2 இயர்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் வைஸ் இங்கே ரிவேரில் இருக்குது. இப்போது வாங்க ஷோரூம் போகலாம். ஸ்டேரிங்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி நான் இங்கே இருக்கேன், ஃபுல்லாக திருப்பினாலும் என்னுடைய கால்களுக்கு இந்த ஸ்டேரிங் படவே இல்லை. நல்லா திருப்பலாம், ஃபுல்லாக திருப்பிக்கலாம், சூப்பராக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம டிரைவ்லாம் பண்ணி பார்த்தோம். உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரிவர் ஷோரூமுக்கு தான் வந்திருக்கோம். இந்த வண்டி உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட மேனுஃபேக்சர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெங்களூர். இங்கே நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா அண்ணா நகரில் இருக்குது. அண்ணா நகர் ரவுண்டானா K4 police station near இந்த ரிவர் ஷோரூம் இருக்குது. அதே மாதிரி போரூர்லேயும் நியர் சரவணா ஸ்டோர்ஸ் பக்கத்தில் உங்களுக்கு ஷோரூம் அவைலபிளாக இருக்குது. முக்கியமான ஒன்று இந்த வண்டியோட ப்ரைஸ். இன்றைக்கி ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா 152,705 சென்னையில் ஆன் ரோட் ப்ரைஸாக உங்களுக்கு கொடுக்குறாங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துப்பீங்க. ஸ்பெசிஃபிகேஷன் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கும் இந்த மாதிரி EV bike வாங்கணும்னா மறக்காமல் அண்ணா நகர் ரிவர் ஷோரூம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. மழையினால்தான் மக்கள் வளமோடு வாழ்கின்றார்கள். மழை பெய்யவில்லை என்றால் வளம் இல்லாமல் போகும். அதனால் தெய்வ வழிபாடு நின்று போகும்.
Pebbles Tamil.